ஹலோ அன்பு நண்பர்களே, வணக்கம். நாம் இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான அப்டேட் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து கொம்பு சீவி வந்து நாற்பது நாட்களை வந்து கடந்து விட்டது. இன்றைக்கி வந்து அதோட பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இப்போ வந்து ரீசெண்டாக ரிலீஸ் ஆன வங்காள விரிகுடா அப்படிங்கிற ஒரு படம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து ஒரு அரசியல் மற்றும் பல கலவையான விமர்சனங்களை வச்சு எடுத்திருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறது பார்த்துட்டு அடுத்து வந்து நம்ம கொம்பு சீவியோட பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலுக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலில் புதுசுனா மறக்காம நம்ம சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் அண்ணாச்சி அப்படிங்கிறன்னு மக்களால் வந்து பேசப்படுறவர் தான் ஒரு பெரிய செல்வந்தானா குகன் சக்கரவர்த்தி வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து திருமணமான முதலிரவே வந்து அவர் இல்லத்தில் வந்து பலவிதமான சோதனை வந்து ஏற்படுது. இதனாலே வந்து மனம் உடைந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு கடற்கரையில் போயிட்டு தனிமையாக போய் அங்கே போய் உட்காந்துறாரு. அப்போ என்ன பார்த்து அந்த கடலில் வந்து ஒரு பெண்ணு வந்து தற்கொலை பண்ணுறதுக்காண்டி போகுது. இவர் அதை போய் அந்த பொண்ணை போய் காப்பாற்றுறதுக்காண்டி அங்கே வந்து போகிறாரு. போய் திரும்பி பார்த்தா இவரோட முன்னாள் காதலி தற்கொலைக்கு போகிறாங்க. இவர் பார்த்தவொடனே வந்து அப்படியே வந்து ஷாக் ஆகிட்டார். இந்த டயத்தில் என்னாச்சுமா, எதுக்காண்டி தற்கொலைக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விசாரிக்கையில் இந்த மாதிரி ஒருத்தன் வந்து என்னை டார்ச்சர் பண்ணுறான் அப்படிங்கல இவர் என்ன பண்ணுறாரு, அந்த கொலகா ஒருத்தனை டார்ச்சர் பண்ணுறான்ல அவனை வந்து கொன்னுறாரு. இதுக்கடுத்து என்ன நடக்குதுன்னா இந்த கொலகாரன் என்ன பண்ணுறான், மறுபடியும் வந்து கால் பண்ணி இவங்க ரெண்டு பேரையும் வந்து மிரட்டி வந்து பிளாக்மெயில் பண்ணுறான். இதனால என்னடா இப்போ தான் வந்து இவனை கொண்டுட்டுமே இவன் வந்து நம்ம வந்து கால் பண்ணுறானே அப்படிங்கிறது தான் இந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான ட்விஸ்ட்டு. இதுக்கடுத்து வந்து இறுதியில் வந்து கொலை செய்யப்பட்டவர் வந்து எப்படி வந்து மிரட்டுறாரு, குகன் சக்கரவர்த்தி என்ன வந்து செய்கிறாரு என்பதான் படத்தோட மீதி கதைங்க. படத்தை இயக்கியது மட்டும் இல்லாமல் படத்தில் உள்ள இருபத்தோரு கிராஃப்ட்களையும் வந்து தனியாளாக வந்து கையாண்டு கிண்ண சாதனைக்கு வந்து முயற்சி செஞ்சிருக்கிறார் இயக்குனர் குகன் சக்கரவர்த்தி. இவர் மனைவியுடன் அன்பு, முன்னாள் காதலுடன் அர்ப்பணிப்பு மற்றும் ஊர் சொந்தக்காரங்களுடன் நல்ல ஒரு பொருத்தமான ஒரு பேர். இப்படி படத்தில் ரெண்டு கதாநாயகிகளையும் காதல் செய்ய ரசிக்க வச்சிருக்கிறாரு. பொன்னம்பலம், வையாபுரி, வாசு விக்ரம் ஆகியோர் நடிப்பு வந்து கூடுதல் வந்து பலம் சேர்த்துருக்குது. காட்சியில் பல இடங்களில் வந்து செயற்கைத்தனமாக இருந்தால் கூட திரைக்கதையில் வந்து சுவாரஸ்யம் வந்து கொஞ்சம் குறையும் தான் சொல்ல முடியும். அதனாலேயே வந்து இந்த படம் வந்து இன்னும் கொஞ்சம் சரி செஞ்சுருக்கலாம். இறுதியில் வந்து இந்த மெரினா கடலுக்கு வந்து திராவிட மாடல் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து வைக்கிறது தான் வந்து முக்கியமான ஒரு இதுன்னு சொல்ல முடியும். அந்தளவுக்கு வந்து ஒரு சிறப்பாக வந்து கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, இந்த படம் வந்து நீங்கள் ஃபேமிலியோட ஒரு தடவை வந்து பார்க்கலாம். இந்த படத்துக்கு நம்ம கொடுக்க வேண்டிய ரேட்டிங் வந்து டூக்கு வந்து இந்த படத்துக்கு நம்ம கொடுக்க வேண்டிய ரேட்டிங் வந்து ஃபைவ்க்கு வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம். அந்தளவுக்கு தான் அந்த படம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே நண்பர்களே, நம்ம அடுத்ததாக வந்து கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்தோட இளைய மகன் நடிப்பில் ShanmugaPandian நடிப்பில் கொம்பு சீவி படம் வந்து இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் வந்து இப்போ வரைக்கும் வந்து மக்கள் மத்தியில் வந்து மனதை கவர்ந்து வந்து நல்ல வரவேற்பை வந்து பெற்றுக்கொண்டிருக்குது. இதோட நாற்பதாவது வசூல் விவரத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த கொம்பு சீவி படம் வந்து இது வரைக்கும் வந்து இருபது கோடியை வந்து தொற்று இருந்துச்சு. இப்போ வந்து இருபது கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சத்தை வந்து தொட்டு வந்து நல்ல ஒரு வரவேற்பை வந்து பெற்றிருக்குது. மக்களுக்கு வந்து ஒரு மிகவும் சிறப்பான ஒரு படமாக வந்து இந்த கொம்பு சீவி படம் வந்து அமைஞ்சிருக்குது.
இது வந்து பொங்கல் டயம் இந்த மாதிரி டயத்தில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு பேராக இருக்கும். பராசக்தி என்ன, குராசக்தி என்ன, எல்லாத்தையும் தூக்கி மிதிப்பண்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்து இந்த படம் வந்து கொடுத்துருக்கோம். வாவாத்தியங்கிற படம் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் பொங்கலுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு படங்களை விட்டுருந்தா அந்த பொங்கலே வந்து ஒரு ஃபயரான பொங்கலாக இருந்திருக்கும், அற்புதமான பொங்கலாகவும் இருந்திருக்கும். பல படங்களை வந்து ரிலீஸ் பண்ணி பொங்கல்னாலே என்ன ஒரு நல்ல படங்களை வந்து எதிர்பார்த்து அந்த படங்களை வந்து அதுக்காண்டியே வந்து தான் பொங்கலே வந்து நல்ல பொங்கல் அப்படின்ட்டு நம்ம வந்து ஒரு மன திருப்தி இருக்கும். ஆனால் பொங்கலுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி மொக்க படங்களை போயிட்டு என்னடா வந்து காசை கொடுத்து வந்து இப்படி மொக்க படத்துக்கு போயிட்டோமே அப்படிங்கிற அளவுக்கு வந்து யோசிக்க வைக்கிற படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இந்த கொம்பு சீவி படம் வந்து பொங்கலையும் வந்து தாண்டி இப்போ வரைக்கும் வந்து நல்ல வரவேற்பு பெற்றிருக்குது. தொடர்ந்து வந்து கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்தோட இளைய மகன் ShanmugaPandian நடிப்பின் படத்தோட அப்டேட் வந்து அடுத்தடுத்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் டெய்லி வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைக்குமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட்டில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போட்டுக்கிட்டே இருப்போம். ஓகே நண்பர்களே, தொடர்ந்து இது போன்ற வீடியோவை நெக்ஸ்ட் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.